அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு ஒளி சேர்க்கை, ஒளி வீச்சில் தான் ஜோதிடம் உள்ளது என்பதை பற்றி விளக்க இருக்கிறேன். ஒளி சேர்க்கை, இந்த கிரகங்கள் சூரியனிடமிருந்து பெறக்கூடிய ஒளியை ஒளியையும் அதனுடைய சொந்த ஒளியையும் கலந்து அது பிரதிபலிக்கிறது. இது ஒளி சேர்க்கை எப்படி நடைபெறுகிறது என்றால், கிரகம் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் சுற்றி கொண்டிருக்கும் பொழுது அது ஒரே நேர்கோட்டில் அருகே அருகே ஒரு கிரகமும் அதனுடைய சுற்றுவட்ட பாதையில் பாதையில் இருக்கும் பொழுது மற்றொரு கிரகமும் அதனுடைய சுற்றுவட்ட பாதையில் வரும் பொழுது இரண்டிற்கும் இரண்டும் அருகருகாமையே ஒரே நேர்கோட்டில் அருகில் வரும் பொழுது அது கிரக ஒளி சேர்க்கை நடைபெறுகிறது அங்கு. அதுவேதான் நாம் கிரக சேர்க்கை என்று ஜோதிடத்தில் சொல்லுகிறோம். அந்த கிரகத்துடைய ஒளி சேருவதால் தான் இங்கு பலன்கள் நடக்கிறது. இங்கு இல்ல உள்ள பூமியில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன பலன் நடக்க வேண்டும் என்பது இந்த கிரக ஒளி மூலமாக தான் நடைபெறுகிறது, ஒளி சேர்க்கை மூலமாக தான். அப்போ கிரகங்கள் சுற்றி வரும் பொழுது அது அருகே வரும் பொழுது அந்த ஒளி சேருகிறது, ஒன்றோடு ஒன்று கலக்கிறது. அந்த ஒளி சேர்க்கையின் மூலமாக கெட்ட ஒளி கலக்கும் பொழுது கெட்ட பலனும், சுப ஒளி கலக்கும் பொழுது அருகே ஒளி சேர்க்கை நடை நடைபெறும் பொழுது சுப பலனும் நடைபெறுகிறது. அப்போ ஜோதிடம் மிகப்பெரிய ஒளியால் தான் உள்ளது, ஒளியுடைய ஒளி. அதனால்தான் ஜோதிஷம், ஜோதிடம் என்றால் ஜோதி என்றால் ஒளி, அந்த ஒளி விழும் இடம்தான் ஜோதிடம். அது அதுதான் அதனால் ஒளியால் தான் ஜோதிடம் உள்ளது. அந்த ஒளி சேர்க்கையால் தான் பலன்கள் நடக்கிறது. கிரகத்திற்கு சுப ஒளி சேர்க்கை பெற்றிருக்கிறதா அந்த கிரகம், பாவ கிரகத்துடைய ஒளியை அந்த ஒளி கலப்பு நடந்திருக்கிறதா, ஒளி சேர்க்கை நடந்திருக்கிறதா என்பதில் தான் இருக்கிறது. இது முதல். அடுத்து ஒளி வீச்சு. ஒளி வீச்சு என்பது அருகருகாகவே அந்த கிரகம் இருக்க தேவையில்லை. அது தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் தொலைவிலும் இருக்கலாம், வேறு தொலைவிலும் இருந்து கொண்டு தன்னுடைய ஒளி வீச்சு மூலியமாக கதிர்வீச்சு, ஒளி கதிர்களை அது பிரதிபலிக்கும் கதிர்வீச்சு. இப்போ எப்படி சூரிய ஒளி நமக்கு பூமிக்கு பிரதிபலிக்கிறது, சந்திர ஒளி பிரதிபலிக்கிறது ஒளியை வீச்சு ஏற்படுத்தி, அதே போன்று அது தூரத்தில் இருந்தாலும் தன்னை சுற்று சுற்றி கொண்டிருக்கும் பொழுது, சூரியனை சுற்றி வரும் பொழுது அது தூரத்தில் இருந்தாலும் அது தன்னை தன்னிடம் உள்ள ஒளியையும், அது கெட்ட ஒளியாக இருக்கலாம் நல்ல ஒளியாக இருக்கலாம், தன்னிடம் உள்ள ஒளியையும் சூரியனிடமிருந்து பெறக்கூடிய ஒளியையும் இரண்டும் கலந்து அது ஒளியை வீசுகிறது. அதுதான் ஒளி வீச்சு. அந்த ஒளியை வீசுவது ஒரு குறிப்பிட்ட டைரக்ஷனில் அது வீசுகிறது.
எல்லா கிரகமும் நேரடியாக நேர் நேராக தன் அந்த கிரகம் நேர் வீச்சாக விழுவதுதான் நாம் ஏழாம் பார்வை என்று சொல்கிறோம். அந்த கிரக ஒளி வீச்சை தான் நாம் பார்வை என்று சொல்கிறோம், கிரக பார்வை என்று. அந்த ஒளி வீச்சு ஏழாம் பார்வை என்பது நேர் ஒளி, நேர் ஒளி வீச்சு. அது முழுமையாக விழும் என்பது நூறு சதவீதம் விழும் என்பது உறுதி. மீதி சில கிரகங்களுக்கு மூன்றாம் பார்வை இருக்கும், நான்காம் பார்வை இருக்கும், எட்டாம் பார்வை இருக்கும். இது போன்ற ஒவ்வொரு கிரகத்துக்கும் அந்த ஒளி வீச்சு பார்வை என்றது ஒளி வீச்சு வேறு வேறு ஆங்கிள் வீசக்கூடிய தன்மை உடையதாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், குருவுக்கு ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை நேர் பார்வை, ஐந்தாம் பார்வை சைடாக அந்த ஒளி வீச்சு வீசுவது போன்று, அடுத்து ஒன்பதாம் பார்வை இன்னொரு டைரக்ஷன். இவன் மூணு டைரக்ஷன்ல வந்து அதோடைய ஒளி வீச்சை குரு கிரகம் வந்து அதிகமாக வீசுகிறது நேரடியாக. அதே போன்று சனி மூன்றாம் பார்வை, மூன்றாம் இடத்தை அந்த பகுதியில் ஒரு குறிப்பிட்ட அளவு ஒளியை வீசுகிறது. ஏழாம் பார்வையாக முழு நேராக முழு அதிக ஒளியை வீசுகிறது. பத்தாம் பார்வையாக வேறு இடத்தில் டைரக்ஷன்ல அந்த ஒளியை அதிக வீசுகிறது, மீதி ஐம்பது சதவீதம் வீசுகிறது. இது போன்ற ஒளி வீச்சில் தான் ஜோதிடம் உள்ளது. ஒளி சேர்க்கை என்பது அந்த கிரக சேர்க்கை. கிரகம் அருகருகாமையில் சுற்றி வரும் பொழுது அருகருகாமை வருவது, அந்த கிரக ஒளி அருகருகாமை கலக்கிறதுனால் அது ஒளி சேர்க்கையில் பலன் உள்ளது. ஒளி வீச்சு என்பது தூரத்தில் எங்காவது இருக்கலாம், ஆனால் அந்த கிரகத்துடைய ஒளி எந்தெந்த டைரக்ஷன்ல அது வீசுகிறது அதை தான் கிரக பார்வை என்று நாம் சொல்கிறோம். அந்த ஒளி எந்த கிரகத்தின் மீது அது படுகிறது, எந்த ராசி, ராசி என்பது இடத்தின் மீது விழுகிறது. மொத்தம் இந்த பூமியை சுற்றி பன்னெண்டு ராசியாக பிரிக்கப்பட்டுள்ளது. எந்த ராசியின் மீது அந்த ஒளி அந்த தன்னுடைய மூன்று கதிர்வீச்சு, அந்த குரு கிரகம் மூன்று கதி அந்த ஒளிவீச்சு பா இடத்தை எந்தெந்த இடத்தில் இது விழுகிறது, அந்த இடத்தில் எந்த கிரகம் இருக்கிறது, சுற்றி கொண்டிருக்கிறது, அதன் மீது விழுகிறதா, அங்கு சுப ஒளி பெறும் அந்த கிரகம் சுப பலனை செய்வதற்கு அனுமதிக்கப்படுகிறது. பாவ ஒளி கலந்தால், சனியுடைய பாவ ஒளி கலக்கும் பொழுது அங்கு கெட்ட பலன்கள் நடக்க ஆரம்பிக்கிறது. எனவே ஜோதிடம் ஒளி சேர்க்கையாலையும் அருகில் வரும்போது ஒளி சேர்க்கையாலையும் சுற்று வட்ட பாதையில் சுற்றுவட்ட பாதையில் நீண்ட தூரம் இருந்தாலும் அது ஒளி வீச்சு மூலியமாகவும் ஒரு இடத்தை வந்து நல்ல கிரகமாக இருந்தால் சுப ஒளியை வீசி அது சுபத்துவப்படுத்தி நற்பலனை அந்த வீட்டின் பலனை செய்ய வைக்கிறது. அந்த வீட்டில் இருக்கும் கிரகம் அந்த சுப ஒளி பெற்றால் அந்த கிரகத்தையும் நற்பலனை செய்ய வைக்கிறது. கெட்ட கிரகமாக இருந்தால் அந்த கிரகத்தை கெடுதல் செய்ய விடாமல் தடுக்கிறது. அதே பாவ கிரக ஒளி வீச்சு பாவ அந்த வீ இடத்தை கெடுத்து முழுவதுமாக பாவ பலன்களை செய்கிறது. அந்த வீட்டில் அந்த கெட்ட ஒளிப்படும் ஒளி வீச்சு படும் அந்த இடத்தில் கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகத்தையும் பாவத்தன்மை அடைய வைத்து பாவ ஒளிப்பட்டு அதை கெடுதல் செய்ய வைக்கிறது. இப்போ இதுதான் உண்மையான ஜோதிடம். இந்த ஒளி சேர்க்கையிலும் ஒளி வீச்சிலும் தான் அந்த கிரகங்கள் பலனை தருகிறது.
அது ஒளி சுப ஒளிப்பட்ட பட்டு அந்த கிரகம் செயல்பட்டால் அது சுப நல்ல பலனை செய்கிறது. பாவகிரக ஒளிப்பட்டால் கெட்ட பலன்களை செய்கிறது. அந்த கிரகத்துடைய ஆதிபத்தியமும் அதில் அடங்கும். ஆதிபத்தியம் என்னும் அந்த வீட்டுடைய பலனையும் அந்த கிரகத்துடைய தன்மை செயல்பாடுகளையும் இரண்டும் பாவ ஒளி கலக்கும் பொழுது கெட்டதாகவே செய்யும். சுபகிரக ஒளி படும் பொழுது அது சுப பலனாகவே செய்யும். இதுதான் இந்த கிரக சேர்க்கையிலும் கிரக சேர்க்கை என்னும் இந்த கிரக சேர்க்கையிலும் அந்த ஒளி சேர்க்கை, கிரக சேர்க்கை என்பது ஒளி சேர்க்கை. அதே மாதிரி ஒளி வீச்சு, அந்த கிரகத்துடைய ஒளி வீச்சிலும் தான் ஜோதிடம் உள்ளது. அதில்தான் பலன்கள் மாறுபடுகிறது. நற்பலனா தீய பலனா என்பதற்கு கிரக அந்த ஒளி சேர்க்கையும் ஒளி வீச்சிலும் தான் பலன்கள் உள்ளது என்பது உண்மையான விஷயம். அதனால் தான் அதுக்கு பேர் ஜோதிடம். ஜோதி என்றால் ஒளி, ஒளி விழும் இடம், அதுதான் ஜோதிஷம் என்பதை அனைவருக்கும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.
மீண்டும் முடிச்சு போடுவோம்.